அக்கா.
வாமா, உக்காருமா. என்னம்மா நீ மட்டும் வர, பசங்க வரல?
அக்கா, அவன் தினம் தினமும் குடிச்சிட்டு வந்து என்ன தினமும் சித்திரவதை பண்றான்க்கா. அடிக்கிறான், திட்டுறான், சண்டை போடுறான். குழந்தைங்கள கூட சரியா பாத்துக்கிறது இல்லக்கா. இருந்தாலும் எத்தனை நாளைக்கு அந்த கொடுமை நான் அனுபவிக்கிறது? அவன் குழந்தைங்கள அவனாண்டே விட்டு வந்துட்டேன்க்கா.
உனக்கே சம்பாரிச்சு சோறு போடாதவன் அவன். அந்த குழந்தைங்கள அவனை நம்பி விட்டு வந்துக்கிறாம்மா. அந்த குழந்தைங்கள எப்படிம்மா அவன் பார்த்துப்பான்? அந்த குழந்தைங்களுக்கு எப்படி அவன் சோறு போடுவான்? எந்த நம்பிக்கையிலம்மா நீ விட்டு வந்திருக்க? குழந்தைங்களுக்கோசரம் நீ பார்க்க தெரியலையாம்மா?
அக்கா பண்ண முடியும்? எத்தனை நாளைக்கு ஆனா அவனாண்ட அந்த குடிகாரனாண்டா என் கொடுமை அனுபவிக்கிறது? குழந்தைங்களுக்காக அந்த 13 வருஷமா அனுபவிச்சுக்கா. இதுக்கு மேல அவனே பட்டுக்கட்டும்க்கா.
என்னை எடுத்துக்குமா தங்கச்சி, அக்காவோட நிலைமை பாரு. மாமா என்னை வந்து என்னையும் பசங்களையும் சின்ன வயசுல விட்டுட்டு அவர் போய் சேர்ந்துட்டாரு. அதுக்கப்புறமா நான் எவ்வளோ கஷ்டத்தில் அனுபவிச்சேன். என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் என்னை எப்படியெல்லாம் இது பண்ணாங்க. அந்த கஷ்டத்து மத்தியிலையும் இந்த பிள்ளைங்களுக்கோசம் தானம்மா நான் வாழ்ந்துன்னுக்கிறேன். அவங்கள பெருசு நல்ல ஒரு ஆள் ஆக்கணும்னு ஒரு வைராக்கியத்தோடு வாழறேனம்மா. அப்படி இருக்கும்போது அக்காவோட இதுக்காகனா நீ பிள்ளைங்களுக்கோசம் நீ பாரும்மா, உன் வீட்டுக்காரருக்கோசம் பார்க்காதம்மா. குழந்தைங்கள முதல்ல பாரு. அந்த குழந்தைங்க தான் நம்ம வாழ்க்கைன்னு நினச்சி நீ உறுதியோட நம்பிக்கையோடு வாழணும்மா. இதுதான் நான் எதிர்பார்க்கறதும்மா உன்னாண்ட. முதல்ல குழந்தைங்கள போய் பாரும்மா.
அக்கா, அதுக்காக நான் எவ்வளோ நாள் தாக்கா அந்த கஷ்டத்தை அனுபவிக்குது நான். என்னால் முடியலக்கா. ஒரு நாள் கூட நான் நிம்மதியாக தூங்குனது இல்லைக்கா. நானும் தூங்கல, அந்த குழந்தைங்களும் தூங்குனது இல்லைக்கா. சாப்பாட்டு கூட போட மாட்டாங்க்கா. அக்கா, அவன் சாப்பாட்டுக்கு கூட சம்பாஷணை வந்து போடுறது இல்லைக்கா. நீ மாமா இல்லாம நீ கஷ்டப்படுற, அவன் இருந்தும் நான் சுகப்படலையாக்கா.
இப்படி சொன்னால் எப்படிம்மா? தகப்பன் தான் அது போல் இருக்கான். தாயாக இருந்த நீயும் அது போல் பொறுப்பு இல்லாமல் குழந்தைங்கள விட்டுட்டு வந்துட்ட. உன்னை பார்க்கல, குழந்தைங்கள பார்க்கல, ஒரு வேளை சாப்பாடு கூட அவன் சம்பாதிக்கலன்னு நீ சொல்கிற. ஆனால் நீ வந்து இப்போ அவனை நம்பி தானே அந்த குழந்தைங்கள விட்டு வந்துட்டுக்கிற. இப்போ மட்டும் அந்த குழந்தைங்கள அவன் நல்லா பார்த்துப்பானா? தகப்பன் தான் சரியான வழியில் அந்த குழந்தைங்கள இட்டுன்னு போக மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. உன் மனசு நீ இது பண்ணிக்கின்னு நீ ஏன்னா அந்த பிள்ளைங்கள நல்வழியில் நடத்தணும்லம்மா. இல்லைன்னா அதுங்களோட வாழ்க்கையே சின்ன பின்ன ஆகிடும், திசை மாறி போயிடும், அதில் வாழ்க்கையே வந்து சீர்கெட்டு போயிடுமா. அந்த குழந்தைங்களுக்கோசரம் நீ பார்க்கணுமா. பொம்பளைங்களோட வாழ்க்கையே இப்படிதான் அப்படின்னு நான் சொல்ல வரல. இருந்தாலும் இந்த சமுதாயத்துக்காக இல்லைனாலும் தான் பிள்ளைங்களுக்காக 10 மாதம் வயிற்றுல சுமந்து பெற்ற பிள்ளைங்களுக்கோசரம்னா எல்லா கஷ்டத்தை அனுபவிச்சு நீ அந்த பிள்ளைங்களை கரை சேர்க்கறது பாருமா. அதுதான் நம்மளோட கடமை. அது மட்டும் நீ செய்யாத போயிட்டேன்னா நம்ம அந்த உலகத்தில் வாழ்ந்ததுக்கு அர்த்தமே இல்லாத போயிடுமா.
அக்கா, நீ சொல்றது உண்மைதான்க்கா. நான் பிள்ளைங்கள விட்டு வந்துடக்கூடாது. சரிக்கா, நான் போய் பசங்களை போறேன்க்கா.
சுபா நில்லுமா, இது உன் வீடு போலமா. நீ எப்போ வேணா வரலாம். குழந்தைங்களை கூப்பிட்டுன்னு நீங்கள் எல்லாம் ஒன்றா வரணுமா. இது அந்த அக்காவோட ஆசையும். பத்திரமா போயிட்டு வரேம்மா.
சரிக்கா.